ஒரு நல்ல யோசனை என்ன பிசினஸ் வரைப்போம்மா பிசினஸ் ஆரம்பிப்பேன்டா கையில காரணம் காசு கிடையாது பிசுனஸ் ஹே பணத்தை பத்தி ஆட இப்படி பயப்படுற மனசு வச்சானா பத்தாயிர நாள் பத்தாயிரம் ரூபாய் பெறக்க மாட்டேன் ஆனால் மனசுல வைக்க மாட்டேன்ல எங்கிட்ட வச்சிருக்காதா ஒரு மாசம் ஒரே மாசம் டைம் கொடு குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாய் பெறக்குறேன் நீ சம்பாதிக்கிறதுக்கு பின்னால நான் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு கேட்றேன் நீயா பாக்கலாமா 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 பார்த்தது போன்டா சம்பாதிப்போம் நிச்சயமா சொல்றேன்டா இந்த பங்கேற்றா நான் தான் ஜெயிப்பேன் உன்னை ஜெயிக்க விடுறது இல்ல டேய் வேணாண்டா பிச்சை எடுத்தாவது ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிப்பேன் பிச்சை எடுறா அதுக்கு தானே நீ லாய்க்கு போய் பிச்சை போச்சு அந்த சேவா சங்கத்துல இருக்க தள்ளு வண்டி போயில குஞ்சுக்க வரவங்க போறவங்க கிட்ட எல்லாம் பிச்சை எடுப்போம் நல்ல ஐடியா சேவா சங்கம் நீ என்ன சொல்ற மல்லிகா இந்திரா என்ன இருந்தாலும் நீ இப்படி பணத்தை வாரி அரைக்கிறது நல்லா இல்ல முன்ன பின்ன தெரியாது உங்களுக்கு எல்லாம் இப்படி இறக்கப்பட்ட உதவி என்ன லாபம் லாபத்தை எதிர்பார்த்தா உதவி செய்யறோம் இதை பார் மல்லிகா சங்க காரியதர்சியா இருக்கிறனா என்னால முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்யலைன்னா மத்தவங்க எப்படி செய்வாங்க இத ரொம்ப பேர் ஏமாத்துவாங்க இருடி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தான் கடவுள் புண்ணியத்துல எங்கிட்ட நிறைய பணம் இருக்கு அந்த பணத்தை பிறருக்கு கொடுத்து பாக்குறதுல எனக்கு எவ்வளவு நிம்மதி இருக்கு தெரியுமா சரி சரி நாங்க எவ்வளவு சொன்னாலும் உனக்கு புரியாது நாங்க வரோம்மா போயிட்டு வாங்கம்மா பெரியம்மாக்கள் அம்மா அம்மா யார் நீங்க வாங்க என் பேரு வேணும் நீங்க தான் இந்த சேவா சங்கத்து காரியதரிசி இந்திராவா ஆமா உங்களுக்கு எப்படி தெரியும் கேட்டுக்கிட்டு இருந்தேன் இல்ல சொல்ல கேள்வி நீங்க ரொம்ப தாராள மனசு கொண்டவங்களாம் பணத்தை வாரி வாரி அனுப்பிங்களா உங்களுக்கு நேரடியா பாத்துட்டு போறாரு வந்தேன் பாத்தேன் பாத்துட்டேன் கரெக்டுங்களா இருங்க நீங்க யாரு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்னால என்ன செய்ய முடியும் கடவுள் எனக்கு ரெண்டு நாள் தான் கொடுத்திருக்காரு ஆனா காலைல எனக்கு உணர்ச்சியே கிடையாது என்னால நிக்கவோ நடக்கவோ முடியாது வைத்தியம் பாத்துக்கலையா இலவசமா யாராவது வைத்தியம் பாக்குறாங்களா ஏ நாங்க இலவசமா ஒரு ஆஸ்பத்திரி நடத்திக்கிட்டு இருக்கோம் வேணும்னு அதுல சேர்த்துக்கிறீங்களா ஐயோ எங்க அம்மா அம்மா இதே மாதிரிதான் சேவா சங்கம் சேவா சங்கம்னு சங்கத்துக்காகவே காசு இருக்கிற காலத்துல காசா இறைச்சாங்க இப்ப காசு கஷ்டப்பட்டுட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க அதுக்காக உங்களுக்கு காசு நோய் வரும் சொல்ல வரல பெருமைக்கு சொல்லல ஊர் புறங்க அம்மாவை பார்த்து தருமி தரும இப்ப அவங்க இருமி இரு செத்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கலன்னா ரெண்டே நாள்ல அவங்க வெளியே தூக்கி அடிச்சிருவாங்க வேணும் உங்களுக்கு கால் சரியில்லைங்கிற குறை இருந்தோம் அத பெருசா நினைக்காம உங்க அம்மா பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கிறேன் கவலைப்படாதீங்க வேணும் உங்க அம்மா வைத்தியத்துக்கு நானே பணம் கொடுக்குறேன் நீங்க பணம் கொடுக்குறீங்களா என்னங்க

நம்ம என்னால நம்பவே முடியலையே பாஸ்கருக்கு ஆமா சார் அவர் ஆளே ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டாரு நீங்க பார்த்தா கூட ஆச்சரியப்படுவீங்க சார் இங்க செங்கல்பட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு நானும் சமீபத்துல அவரை மெட்ராஸ்ல போய் போய் பார்க்கவே இல்லை அந்த பொண்ணு

செங்கர வீடு மாதிரி காணுங்க எப்படிதான் டாக்டர் குமார் எதிர்பார்த்தியும் இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல அமெரிக்காவில நேரம் இப்பதான் வரேன் ஐயோ அஞ்சு கலை கூட போனதுல அமெரிக்காவில் இருந்து வர வந்த உடனே இருக்கிற இடத்தை தேடி கண்டுபிடிச்சு வந்துட்டேன் எப்படியே என்ன நான் வந்த ஒரு ஏன்னா வேணும்

இருக்காது எனக்கு தெரிஞ்ச கேட்க சொன்னது எங்கேயாவது கொஞ்சம் மாதிரி தெரிஞ்சா இப்போ குணம் ஆயிட்ட மாதிரிதான் இப்போ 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 என்னடா டாக்டர் காலைல முடிச்சு போட்டீங்க

உள்ளதை சொல்லுங்க இந்த அடி அடிக்கிறீங்களா நீங்க அமெரிக்கா போயிட்டு வந்ததா இல்ல ஆப்பிரிக்காவா எனக்கு ஒண்ணும் புரியல கொஞ்சம் காபி பண்றீங்களா கடப்பா அவருக்கு தான் அவருக்கு எனக்கும் கொடுங்க பாவன் டாக்டர் அவருக்கு காபி குடுக்கலாமா அவன் பச்சை தண்ணி தவிர வேற எதையும் குடிக்க கூடாது இது எங்க சொல்லிருக்கு அமெரிக்கா இது அமெரிக்கா கால முடிச்ச போற கால என்ன கட்சி பண்ணு நினைச்சேன் எல்லாம் ஒன்னால வந்து தானடா

கொஞ்சம் வரீங்களா oh, <laughs> <Madras, laughs>

இந்த கேஸுக்கு பச்சை தண்ணியை தவிர வேற எதுவுமே குடிக்க கூடாதுன்னு சொன்னீங்களா ஐயா இல்லையே சுடு தண்ணி குடிக்கலாம்னு சொன்னனே கேட்டு பாருங்க இந்த மாதிரி வியாதிக்கு தண்ணி தான் குடிக்கணும்னு எந்த புத்தகத்துல படிச்சீங்க தண்ணி குடிக்க கூடாதுன்னு எந்த புத்தகத்துல படிச்சீங்க உங்க கேள்வி எனக்கு புரியல அதெல்லாம் புரியாது அமெரிக்கா மரம் தான் புரியும் போயிட்டீங்களா அமெரிக்கா போகலே ஐநா வரமா டாக்டர் ரோஜன் டாக்டர் நிரஞ்சன் அந்த தண்ணி விஷயம் நீங்க அதுலயே இருங்க தண்ணி விஷயத்தை பத்தி நம்ம பேசுவானே அத பத்தி தான் பெரிய மனுஷங்க எல்லாம் பேசுறாங்களே நோனோ அதெல்லாம் நான் கேட்க வந்தது இவர் காலை குணப்படுத்துறேன்னு சொல்லி கம்பால அடிச்சுங்களாமே ஏன் கையில கம்பு தான் இருந்தது யாரையும் குணப்படுத்துறது பேஷண்ட் அடிக்கிறதா இன்னும் உங்களை அடிக்கலாமே தப்பு இல்லையா டாக்டர் அடி உதவுறா அண்ணன் தம்பி உதவ மாட்டான் தெரியாதா நீங்க ஒரு டாக்டரா எங்க டிகிரி வாங்க அதுவே தெரியல நீங்க ஒரு டாக்டரா நான் டாக்டரா இல்லையான்னு தெரியணும் மெட்ராஸ்ல யார வேணாலும் கேட்டு பாருங்க நான் டாக்டரா இல்லையான்னு தெரியணும் அமைக்காலமே கேட்டு பாருங்க

இப்பதான் தெரிவி நீங்க அமெரிக்கா போகிறேன் என்னுடைய சொந்த டாக்டர் நிரஞ்சல் குமார் இவ்வளவு பெரிய டாக்டர் அவர்கிட்ட ரொம்ப சாதாரணமா சண்டை பிடிச்சி வெளியே தோத்திருக்கீங்க எடுத்த உண்மை காலை விட்டுறதா அந்த டாக்டர் கூட பரவாயில்ல இருக்கிறது ரெண்டு கால் அதையும் வெட்டிட்டா பாத்திருக்கா ஊர்ல எத்தனை நொண்டு பிச்சை காரங்கள அத்தனை பேர் உங்க பேசுங்க சார் காலை விட்டுட்டா வர சொல்லுமா இந்த வயசுல நான் கால் போயிட்டா அந்த வண்டியில் பார்த்துட்டு ஐஸ்கூட்டு காரணம் தேவி உங்க பேஷண்ட் ஒரு பெரிய இனிமே எங்க டாக்டருக்கு வேலை இல்ல போலீசுக்கு போன் பண்ணுங்க போலீஸ் போலீஸ்